அன்பார்ந்த ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் ஆன்மீக ஜோதிடர் காலை நல்வணக்கத்தை பரவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த குரோதி வருடம் சொல்லக்கூடிய அருமையான வருடம். இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சி சித்திரை மாதத்தில் 18ஆம் தேதி, அதாவது மே 1ஆம் தேதி 2024 ரிஷபத்து பெயர்றார். அவர் போகிறதுக்கு முன்னாடியே அந்த 18ஆம் தேதி தானே போகிறார். அது எப்படி கிரகனால இருந்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த மேஷத்தில் சொல்லக்கூடிய குருவுக்கு, மேஷத்தில் இருக்கிற குருக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு உட்கார்ந்துருப்பார். அவர் கூடயே புதன் சுக்கிரன், பின்னாடி சனீஸ்வரனும் செவ்வாயும் கும்பத்தில் உட்கார்ந்துருப்பாங்க. சனீஸ்வரன் செவ்வாயோட கூடி குருவை பார்க்குறார். இப்படி இருக்கு பாருங்க. இந்த மேஷமாக சொல்லக்கூடிய சித்திரை மாதத்தை சூரியன் எப்போதுமே மேஷத்தில் இருப்பார். இப்போ சூரியன் குருவோடு இருக்கார். பிறக்கும் போதே, பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு பாருங்க. பிறக்கும் போதே அப்படியே புது வருஷம் பிறந்த உடனே எப்படி இருக்கு பாருங்க, ஜக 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 ஜகன்னு. ஒருத்தர் பேக்கெட்டு காலியே இருக்காது. இனிமேல் கோணி போய் தச்சிக்கணும், அவ்வளோ பணம் வரும். செல்ல செல்டாக்கு கீழே பாதாளத்தை போனால் மேலே மேலே வந்துடுவாங்க. எப்பேற்பட்ட கிரகணங்கள் பாருங்கள். மீனத்தில் வந்து யாரெல்லாம் இருக்கான்னா புதன், சுக்கிரன், ராகு, பின்னாடி செவ்வாய் கிளம்பிடுவார். அந்த செவ்வாயும் குருவும் ராசி பரிந்து பண்ணிப்பாங்க. 18ஆம் தேதி குரு ரிஷபத்து போகிறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாயும் குரு ராசி பரிவர்த்தனை நடக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கும் நமக்கு. ஒருத்தர் 4 காசு சம்பாதிச்சு கொடுக்கணும்னா அவர் நல்லா தயார் பண்ணிக்கணும், நல்லா வியாபாரம் பண்ணணும். அப்போ தான் இன்னொரு பேர் கொடுக்க முடியும், 4 பேர் வேலைக்கு வச்சு. அந்த மாதிரி குரு கொடுக்கணும்னா அவர் தான் எல்லாம் கொடுக்கணும். அப்போ அவர் நல்லா இருக்கணும் இல்லையா, சுதாரிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி அமைப்பு வந்திருக்கு. ஆக இந்த மாதத்தில் கூடிய சித்திரை மாதம் கிரகம் அருமையான இருக்குது. அதை சனீஸ்வரன் வழக்கம் போல் கும்பத்தில் இருப்பார். அவ்வளோ சுலபமாக அவர் வந்து நகர்றது இல்லை. அங்கிருந்து மூன்றாம் மாதம் பார்த்துட்டு இருக்கார். அந்த குரு பேர்ந்த உடனே தான் 18ஆம் தேதி குரு பேர்ந்த உடனே அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய கிரகங்கள்லாம் பார்க்கும்போது செவ்வாய் ராகுவும் மீனத்தில் இருப்பாங்க, சூரியன் சுக்கிரன் இருப்பாங்க, மேஷத்துக்கு வந்துடுவார். ரிஷபத்தில் இந்த சூரியன் வந்து மேஷத்தில் சூரியன் ரிஷபத்துக்கு போயிடுவார் வைகாசி மாதத்தில். சூரியனும் குருவும் உட்காந்துருப்பாங்க. எவ்வளோ பெரிய யோகம் பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ராகு அப்படியே பார்த்துட்டு இருப்பான் மீனத்துலேருந்து. ஒரே மூணாம் பார்வை, மூணாம் பார்வைக்கு அவ்வளோ பலம் கிடையாது. இருந்தாலும் விஷம் விஷம் தானுங்க. ஒரு பாலில் துணூறு விஷம் கலந்தாலும் விஷம் தானே. அப்போ குருவினுடைய கொடுக்கறதெல்லாம் பால் தானே ஆகும். ஆனால் குரு தன்னுடைய பார்வையில் மீனத்தை இந்த கண்ணியில் அந்த இது கேதுவை பார்க்குறாரு. தோஷம்லாம் போயிடுறது. தோஷம் போனால் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே தான் இருக்குது. ஆக மொத்தம் எவ்வளோ குறைபாடு இருந்தாலும் நிவர்த்தி செய்யப்படும். எந்த அளவுக்கு தரித்திரம் சூடிருந்தோ அந்த தரித்திரங்கள்லாம் போயிடும். ரொட்டேஷன் நிறைய பணம் வரும், வியாபாரம் நல்லா இருக்கும். ஒரு பக்கம் நல்ல வளர்ச்சி, ஒரு பக்கம் அழிவு இருக்கும், பாழாகும். இதுதான் அமைப்பு. அதே சமயத்தில் அந்த இந்த இந்த சனீஸ்வரன் தனியாக கும்பத்திலேயே உட்காந்துருப்பார். இந்த செவ்வாய் ராவும் உட்காந்துருக்காருல்ல, செவ்வாய் ராவு உட்காந்துருக்கார் மீனத்தில். அப்புறம் செவ்வாயும் கிளம்பிடுவார் மேஷத்துக்கு. அப்புறம் இந்த சமம் அந்த ஆனி மாதம் பார்க்கும்போது ஆனி மாதத்தில் ராகு தனியாக உட்காந்துருப்பான் மீனத்தில். அதே சமயத்தில் சனி ஈஸ்வரன் வக்கரமாயிடுறார். சனீஸ்வரன் வக்கரம் ஆகிடுறது பாருங்க. ஒவ்வொரு ஒரு மாதத்துலேயே வக்கரம், ரிஷபத்துக்கு ஊரு போனோன்னே ஒரே மாதத்துல வக்கரம் ஆகிடுறது. வக்கரமான சனீஸ்வரன் பலம் போய்டுன்னு வச்சுக்காதீங்க. மனுஷனுக்கு அடிக்க அடிக்க தான் ஆக்ரோஷம் ரோஷம் வரும். சனீஸ்வரனுக்கு எப்போ பார்த்தாலும் அழுத்தி அழுத்தி நசுக்கினால் கண்டபடி நாசம் பண்ணிடுவார். பிரளய சமுத்திரத்தில் இருக்க இந்த ராட்சசர்கள் பண்ணுற கூத்து பண்ணுற வெளிநாட்டு மத்திய கிழக்கு ஏசியா ஆசியாவில் நடப்பாடப்பட்டிருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை சனீஸ்வரர் வக்கரமானா வரும். இங்கே நாட்டுக்குள்ளே தான் ஒருத்தனை கொள்ள அடிச்சுப்பானுங்க, நாசம் பண்ணிப்பானுங்க. ஆனால் அதனுடைய பார்வை நேரம் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா மூன்றாம் பார்வை சனீஸ்வரனுடைய பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை இருக்குது. பத்தாம் பார்வை பார்த்தோன்னா அங்கிருந்து வரும்போது மிதுன மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதத்தில் வரும்போது துலாத்தில் வரும். இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ இவ்வளோ பிரச்சனைகள் உண்டாகிறதோ அங்கே அவ்வளோ வரும். குரு பார்வையே இருக்காது. அப்படி என்ன ஆகும்? இப்போ குரு தான் தோஷத்தை போக முடியும். குரு எந்த நிலையில் இருந்தாலும் தன்னுடைய பார்வை மூலம் தோஷத்தை விளக்கும் சக்தி அவருக்கு மட்டும்தான் இருக்குது. அவர்கிட்ட தான் எல்லாமே இருக்குது. புதையல் அவர்கிட்ட தான் இருக்குது. அப்பேற்பட்ட குரு பலமாக எல்லா நவகிரகங்களும் செய்யறது. சுக்கராச்சாரியாரும் புதனும் தொடர்ந்து தன்னுடைய வேலையை மடமடான்னு விடுவாங்க. இந்த சுக்கிரனும் புதனும் மாற்றி மாற்றி உடனே ரிஷபத்துக்கு போயிடுவாங்க. அப்புறம் தான் செவ்வாய் மேஷத்துக்கு வந்து திருப்பி வந்து ரிஷபத்துக்கு போவார். அதுக்கு முன்னாடி இவர் ரெண்டு பேரும் ரிஷபத்தில் போடுவார். இப்போ சூரியன், புதன், சுக்கிரன், அப்புறம் செவ்வாய் வந்து ஜாயின் பண்ண உடனே குரு ரிஷபத்து வந்த உடனே இந்த புதனும் சுக்கிரன் உடனடியே நாலே நாள் உடனடியாக போயிடுவாங்க, மிதுனத்துக்கு போயிடுவாங்க. இப்படி ரெண்டு பேரும் புதனும் சுக்கிரன் தொடர்ந்து செய்யப்படும் போது செவ்வாய் ரிஷபத்துக்கு போன பிறகு ரொம்ப ஒரு அப்படியே நின்றுடுவார். இப்போ குருமங்களையும் தொடர்ந்து வரும். இப்படிலாம் யோகங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இது பார்க்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு உள்ளானாலும் கடைசியில் போ குருவுக்காக எந்த அளவுக்கு தியாகம் பண்ணுறாங்க பார்க்க நவகிரகங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் உள்ளதுக்கு போச்சுன்னா அவன் ஒன்றும் இல்லாத போடுந்தாங்க. நவகிரகங்களுக்கு அரவணையாக இருக்கிறது குரு தான். குரு மூலம் தான் எல்லாம் கிடைக்க முடியும். நேரடியாக என்ன நவகிரகம் கொடுக்க முடியவே முடியாது. சூரியன் தொடர்பு பண்ணால் யோகம் வரும் தவிர கிடைக்கணும் அவசியம் இல்லை. சந்திரன் குரு யோகம் வரணும்னு அவசியம் இல்லை. குரு தொடர்பு இல்லாத ஒழிய எதுவும் ஒன்றும் வச்சுக்க முடியாது.
செல்லம் வந்தாலும் சரி, நான் நாக்க அழிக்க வேண்டியதுதான். செக்யூரிட்டி கிடையாது, சேஃப்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் வராது, எது ஒன்றும் பிரயோஜனம், எல்லாம் என்ன பிரயோஜனம்? வாழ்க்கைக்கு வசதிகள் இருந்து வாழ்க்கை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை, சரீரம் பாழாயிடும். அப்புறம் ஒத்தும் யாரும் ஒத்துழைக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து குரு மட்டும்தான் போக்க முடியும். அதனால தான் குருக்கு இவ்வளோ ஆள் தான். பகவானே வந்தாலும் குருக்கு மரியாதை கொடுப்பார். சாந்திபினி மட்டும் இங்கே ராமானுஜர் வரும்போது யாதவ பிரசாதர், ஒருத்தர் சங்கரர் வரும்போது கோவிந்த பகவதார், இப்படிலாம் ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் மத்வாச்சாரியர் அவருக்கும் குரு மூலம் தொடர்பு இல்லாத நாடு இந்த நாடும் கிடையாது. நம்ம நாட்டில் குரு தொடர்பு வச்சா தான் முடியும். ஒவ்வொரு குடும்பத்திலும் குடும்பத்தில் ஒரு தெய்வங்கள் இருப்பாங்க, பரம்பரையாக இருக்கும். அது மறந்துடாதீங்க, அது வந்து ஃபாலோ பண்ணுங்க சொல்லி இன்னுமே அடுத்தடுத்து குரு பயிற்சியினுடைய ஒரு மாத பலன்கள் பார்ப்போம். அன்பார்ந்த மிதுனராசினியர்களே, குரு எல்லாரும் பகவானே பார்த்தாலும் குரு தயவு இல்லைன்னு. ஏன்னா மெமரைஸ் பண்ணிக்கணும். மறுபடியும் ஞாபகம் வந்தோம்னா சரீரம் தான் மாறுது. மாறும்போது ஆத்மஸ்வரூபத்துக்கு எந்த நிலையில் இருந்தாலும் யாருக்கும் தெரியாது. ஏன்னா ஒரு ஆத்மா பிறந்து செத்து போய் மறுபடியும் இன்னொரு உடம்பு எடுக்கும்போது உடனே மனுஷ பிறவி கிடையாது. இன்னும் அவ்வளோ மூட்டை மூட்டையாக பாவத்தை வச்சுருக்கும் போது அதை கரைக்கிறதுக்கு அந்த இன்பிட்வீன் இந்த கேப்பில் எத்தனையோ செடி கொடி தாவரம் மனுஷன் மிருகு குரங்கு என்னெல்லாம் பிறக்கும், சொல்லவே முடியாது. அதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சு க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் அழுக்கு குறைச்சிருவார், பாவம் குறைஞ்சிரும். அப்புறம் தான் மனுஷ பிறவி நினைக்கிறது இல்லை, நினைக்கிறேன் ஆச்சரியமாக இருக்குல்ல உண்மை. அந்த மெமரி ஞாபகம் வராது இல்லை. அதுக்காக தான் குரு வச்சுருப்பார். அந்த குரு பிறக்கும்போது குருவை தொடர்பு கொண்டப்புறம் அந்த மெமரிஸ் வந்துடும். எல்லாமே படித்து தெரிஞ்சு பிடிச்சி தெரிஞ்சு எல்லா வியாபாரம் தெரிஞ்சு கற்றுண்டு அப்புறம் வியாபாரம் பண்ண முடியுமா? எல்லா படிப்பு படித்து முடிச்சுட்டு பிறகு தான் வாத்தியார் வேலைக்கு வர முடியுமா? எல்லாம் எதுவுமே நிறையா கிடையாது. துருண்டு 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 அதுலேயே தெரிஞ்ச மாதிரி ஆட வேண்டியது. இந்த ஆட்டம் ஆடுறாங்க ஒருத்தரும் பரவாயில்ல, அது இன்னொருத்தர் சொன்னால் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. இது நான் எனக்கு இப்படி இது சொல்கிறான்னு தெரியாது. நீ படித்த அளவில் அது வரலன்றதுக்காக அது இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அதுதான் பகவான் சொல்கிறான், பீஷ்மர் சொல்கிறார். இந்த குந்தி ஸ்லோகம் பீஷ்மர் ஸ்துதி தனியாக ஒன்று இருக்குது, அது படித்து பாருங்கள், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நமக்கு எப்போதுமே ஸ்பூன் ஃபீடிங் தான், நான் கவலைப்பட தேவையில்லை. மிதுனத்துக்கு ஏன் அப்படி சொல்கிறேன்னா, புதன் தலைவரே அவர் தான். ரெட்ட ரெட்ட வாழ்க்கை, வீட்டில் ஒன்று வெளியில் ஒன்று, உலகத்தை ஒன்று தனக்கு ஒன்று. ஒரிஜினலாக அவன் மனசில் என்ன ஓடுறதுன்னு யாருமே தெரியாது. இதான் மிதுனத்தினுடைய சம்மந்தப்பட்டது. அவருக்கே குருவாக கடத்தடாமல் கொடுத்துருக்காங்க. ராஜா எப்போதுமே உட்கார்ந்து தான் இருப்பான். பொருள் பணம் பொருள் அந்தஸ்துக்கெல்லாம் உடையவன். அதற்கு நிர்வாகத்துக்கு ஒரு ஆள் வேணும், அதுதான் குரு. பார்த்தீங்களா? தேவைடாட அத்தனை உலக விஷயங்கள் எல்லாமே குரு தான் கவனிக்கணும். அந்த குரு யாரும் இல்லை, சிவன் தான்.
ஏன்னா உலகத்தில் அத்தனை விஷயங்கள்லாம் வெறும் வாயில சாப்பிட்ற மாதிரி இல்லை. காரசாரம் உத்திரம் ரோகம் உத்திரம் 11 உத்திரம் அவர் ஒரே உத்திரம் இவர் பெருமாள். ஏன்னா கையில் குடுமி வச்சுக்கணுமே. அத்தனையும் அவர் பண்ணி ஆகும்போது அந்த உருத்திரத்தில் இருந்தால் தான் மனுஷன் அவ்வளோ சுலபமாக ஏந்து வேலை செய்யணும் அப்படின்னு கதை பண்ணிவிடுவான். எல்லாம் ஸ்பூன் ஃபீடிங்கு, அடிக்கிற அடியில் தான் நடக்கும். அதனால தான் இவ்வளோ பண்ணுறார். அது குரு தான் எல்லாமே இருக்குது. இந்த பத்திரமா வச்சுக்கோ, செக்யூரிட்டி வச்சுக்கோ, நீங்கள் என்னென்னு பண்ணிக்கோ அப்படின்னு தான் இவ்வளோ விஷயம் நவகிரகங்கள்லாம் தாளாடுறது. சுக்கராச்சாரியர் இவர் மாத்திரம்தான், புதன் மட்டும்தான் பகவான், மற்ற எல்லாம் சிவங்கிட்ட தொடர்ந்து ஆனோம். அக்னீஸ்வரர் சுக்கராச்சாரியர் பேர். எல்லாம் தாயின்னா உடனே தூக்கி குத்துறான்னு செய்யாதீங்க. அங்காள வருவது ஆடி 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 தான் ஆகணும். என்ன மாதிரி இந்த நம்ம மாதிரி ஒரு சாஸ்திரங்கள் மாதிரி எதுவுமே கிடையாது. அனுபவிக்கணும் அவ்வளோ இருக்குது. உலக விஷயங்களை நம்ம வந்து நம்மளாக பார்க்கறதுனால இவ்வளோ அபத்தம். ஒன்று ஒன்று ஸ்பூன் பீடிங்க பிறந்தா இங்கே போகிறோம் தவிர அங்கேருந்து வரும்போது இந்த பேக்கெட்டில் கொண்டு வந்து அம்மா இந்தா நம்ம பிறந்தாச்சு உனக்கு இவ்வளோ வச்சுக்கோ பணம் கொடுக்குறாங்களா? ஸோ இதெல்லாம் வந்து புரிஞ்சிக்கணும். இப்பேற்பட்ட விஷயங்களெல்லாம் இருக்கும்போது இந்த மிதுனத்துக்கு பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. guru peyarchi அதனால அயனசயன போகத்தில் இருக்குது. சப்தமாதிபதி அயனசயன போகத்தில் உட்கார்ந்தா என்ன ஆகும்? எல்லாம் தன் துணூண்டு இடத்துல இருந்தது உலகம் ஃபுல்லாக அவங்க பரவி இருக்கும். அயனம்னா ஜீவனத்துக்கு கொண்டு மேலே வியாபாரம், சயனம்னா அப்பா நிம்மதி, போகம்னா அனுபவிக்கிறது. பாருங்கள் என்ன யோகம் பாருங்கள். அங்கே நிற்க நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த குரு வந்து சூரியன் சந்திரன் செவ்வாய் இருக்கிறார். இந்த 3 பேருமே மிதுனத்தை புதனுக்கு சந்திரன் கூட பகை தான், செவ்வாய் பகன் தான், சூரியன் பகைன்னு சொல்ல முடியாது. இந்த சந்திரன் காரணமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே புத்தியை பயன்படுத்துறதுக்காக பண்ணுறான். செவ்வாய் வச்சுருந்து செயல்படக்கூடியதாக பண்ணுறான். அதே மாதிரி அந்த சூரியன் அவன் தான் கொடுத்து அது மூலம்தான் குருக்கு போகணும். சூரியனுடைய சம்பந்தப்பட்ட ராமர் போகும்போது அந்த சொல்கிறாரு, போருக்கு போகிறதுக்கு முன்னாடி அகஸ்தியர் சொல்லி கொடுத்துருக்காரு. சூரியனை வணங்கி பார்த்து பண்ணுறார். ததோ இது வரிசான் அவரே சொல்கிறார். அந்த சூரிய அனுஷ்டானம் பண்ண தான் சக்தி கிடைக்கிறது. சூரியன்ட்ட தான் எல்லா சக்தியும் கொடுத்துருக்கு. அதில் இருந்தால் வாங்கணும் இந்த பிரபஞ்சத்துக்கு. அந்த சூரியனாக இருக்கிறதே சூரியனாக இருக்கிறது பகவானே அது மூலம் கொடுக்குறாரு. அவருக்கு பகைவர்னு யாரும் கிடையாது. எல்லாமே அவருக்கு வேணும். ராட்சசர்லேருந்து பகைவர் எல்லாம் வேணும். ஏன்னா பகை ஏற்படுறது பெரும்பாலுமே யாருன்னா அந்த மனுஷன் மட்டும்தான். அவன் இப்படியும் போக மாட்டான், அப்படியும் போக மாட்டான், எப்படியும் போக மாட்டான், பார்க்கலாம் அப்படியும் போனான். அர்ஜுனனை கட்டு மாடி தெரியும் இல்லை, 5 பேரை கட்டுண்டு தலை கை வச்சுக்கிறார்.
அதே மாதிரி அந்த அஸ்திரம் போட்டான்னா நாராயண அஸ்திரம், ஐயோ எனக்கு சொல்லி தரல வாத்தியார், இதுக்கு என்ன தெரியல, கிருஷ்ணா உனக்கு தெரிஞ்ச சொல்லுன்றாரு. தகால சரி பகவான் 700 ஸ்லோகம் வேஸ்ட்டு. பகவானுக்கு எது இருக்கிற, பகவானுக்கு எதுக்கு ஆயுதம்? கொஞ்சம் கூட அந்த ஐக்கியூவே வரல. ஏன்னா மறைக்கப்பட்டது, அது மறைக்கப்பட்டது மறைக்கப்பட்டது தான். ஒரு நாளைக்கு வெளியில் வர்றார், வெளியில் வந்துட்டானா நம்ம வெளியில் நம்மளும் போக வேண்டியதான் இங்கே உள்ளே இருக்கிற நம்ம வெளியில் வந்து. அதே மாதிரி எதுக்கு தத்துவ ஞானம்னா, சனீஸ்வரர் 8ஆம் வீடு 9ஆம் வீடு, 8ஆம் வீடு அதிபராஜ் சனீஸ்வரர் 9ஆம் வீட்டில் உட்காந்துருக்காரு அப்படின்னு கேட்பீங்க. இதெல்லாம் வரும். யார் யாரை எப்படி எப்படி வைக்கணுமோ அப்படி வச்சு தான் வேலை வாங்குவோம். அந்த புதன் என்றைக்குமே என்ன மூலம் தெரியுமா? அந்த போய் கொஞ்ச நாள் சனீஸ்வரன் வக்கரமர் ஆகிடும். என்னெல்லாம் கூத்தடிக்கிறார் தெரியுமா உங்களுக்கு? என்னென்ன பண்ணுமோ பண்ணி கொண்டு வந்தாச்சு. ஆடி மாதம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஆவணியில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். ஆவணியில் ட்ராமா ஆடி டான்ஸெல்லாம் ஆடுவார், பத்தெல்லாம் ஆடுவார். லைஃப்பில் ரசனைகள் வேணும், சும்மா சாப்பிட்டு தூங்கிட்டு போகக்கூடாது. அந்த அமைப்பு தான் நம்மளுடைய புத்தியை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்கான். எல்லா ரசனையும் அனுபவிப்பீங்க, பிரச்சனைக்கே ஒன்றும் கிடையாது. பைசா இல்லையே கொள்ளலுங்க, டென்ஷன் ஆகாதீங்க. இதுதான் மெயின். எல்லா மாதமும் சிறப்பாக இருக்கும். குரு வக்கரமானாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, சனீஸ்வரன் வக்கரமானாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, சொல்லிடுறேன். இன்னொன்று, அஷ்டம சனி, எத்தமா ஏழாம் வீடு சனி, இதெல்லாம் நான்காம் வீடு சனி, ஏழாம் இதெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க. பல சொல்லியிருக்கேன். நம்ம இயக்கத்துக்காக அது அமைப்பில் வந்துக்கும் போது விட்டதை பிடிக்கிறதுக்கு தேவையில்லாத கட் பண்ணுறதுக்கு தான் வச்சுருக்காங்க. அதை தகுந்த மாதிரி நம்ம எப்படி பாராட்டி மாராட்டி கொண்டு வரதுக்கு அவனே வழி வழி பண்ணுறான். இந்த கிரக அனுகூலங்கள் நன்னா இருக்கும் போதும் குரு நன்னா இருக்கும் போதும் பிரச்சனையே இல்லை. குரு வக்கரமாயிட்டாருன்னா கெடுத்துடுவார், பாழாக ஒன்றும் கெடுக்க மாட்டார். சண்டையாக போட போகிறாரு. கண்ணுனுடைய பார்வை மெயின், அதில் தான் எல்லாமே இருக்குது. அப்படியே எரஸ் ஆகிடும் தோஷங்கள்லாம். அதுக்கு முயின் எல்லா தோஷம் யார்கிட்ட இருக்குது? கேதுகிட்ட இருக்குது. பரமண்டாக பார்த்துட்டு இருக்காரு, கவலையே பட வேண்டாம். ராகு பார்த்துட்டு இருக்காரு, பார்க்குறாரு, மறுபடியும் வந்துட்டே தான் இருக்கும், மறுபடியும் போயிட்டே இருக்கும். ஏக்கம் இருக்கணுமா இல்லையா? அது வந்து செவ்வாய் போன உடனே மறுபடியும் குரு தனியாக இருக்கும்போது வக்கரமாகிடுறாரு, ராகு பார்த்து ரொம்ப நாசமாகிடுறாருன்னா உடனே அடுத்தடுத்து நடக்க வேண்டிய வாழ்க்கையில் பண்ணிடுறாரு. கடகத்துக்கு போன உடனே பேச்சான புதனும் சுக்கிரனும் பெரிய பண்ணிடுறாங்க. பின்னாடி பின்னாடி பங்குனி மாதத்தை சுக்கராச்சாரிய வக்கரமாவார். அப்போ எல்லா கிரகங்களும் ஒன்றா உட்காந்துருக்கும். எல்லா கிரகங்கள்லாம் பார்த்தா கூட்டு கூட்டாக இருக்கும். இந்த ஆபரண யோகம் வரும், அடுத்து வரப்படுது. அப்புறம் கும்பல் கும்பலாக உட்காந்து யோகங்கள்லாம் வரிசையாக வர்றதுக்கு நிறைய இருக்குது. வரிசையாக இந்த புரட்டாசி மாதத்துக்குள்ளே ஒரு வழி ஆகிடும். நல்லபடியாக கொண்டு வந்துடுவார். ஐப்பசி கார்த்திகை மார்கழி இந்த 3 மாதம்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்.
உங்கள் பல பரீட்சையை நல்லா ஃபீட் பண்ணியாச்சு, எஃபெக்டிவாக இருக்கான் பார்க்கணும்ல, அதுக்கு வேண்டி இதெல்லாம் பண்ணுறது. குரு பெயர்ச்சி இந்த வருஷம் ஃபுல்லாகவே எல்லா மாதமும் நல்லா இருக்கும். குருவினுடைய அமைப்பில் பார்க்கும்போது குரு உங்களுடைய மீனத்துக்கு 8ஆம் வீடு 9ஆம் வீடு, அந்த 7ஆம் வீடு அதிபதியாக இருந்தாலும் 10ஆம் வீடு அதிபதியாக இருந்தாலும் களத்திரமும் செயல்பாடு கொள்ளக்கூடிய தொழில் சம்மந்தப்பட்டது அது இருந்தாலும் ஜீவனாம்சம் இருந்தாலும் பரவாயில்ல, கர்ம சம்மந்தப்பட்டிருந்தாலும் எல்லாம் சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பில் தான் வச்சுருக்காரு. இந்த ஐனசைன போகஸ்தானம் விருத்தி அடைகிறதுக்காக காரணமே குரு தான். இது வரைக்கும் ஐனசைன ஸ்தோகத்தும் சப்தமாதிபதி மிதுனத்துக்கு அவரை எல்லாம் பாதகாதிபதி மாரகாதிபதி அதுதான் மறைச்சி வச்சுட்டாரு 12ஆம் வீட்டில். இத்தனை விஷயம் நடக்கிறது. இது சொல்ல போனால் கிரகனுடைய சொல்ல போனால் சொல்லிகிட்டே இருக்கலாம், அவ்வளோ இருக்குது. ஆனால் ஒவ்வொரு மாதமும் விடாப்படியாக உங்களுடைய ஸ்டெப் பை ஸ்டெப் படிக்கட்டு ஏறிட்டு போகிற மாதிரி ஒவ்வொரு வாழ்க்கை துறையில் வளர்ச்சி வந்துகிட்டே இருக்கும், தடங்கள் இல்லாமல் போகும், ஸ்மூத் செயிலிங் வாங்கல. அது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் காலத்தில் கல்யாணம் நடக்கிறது. பசங்க நான் சொல்லிட்டேன், குழந்தைகள்லாம் நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒன்று பூன் பீடிங்க இல்லை, பிறக்கும் போதே வந்து ட்ரெயின்டு ஸ்கின்னாக வந்து பிறக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்மளோட கர்மத்தினால சில நேரத்தில் குழந்தைகள் பாதிப்பு இருந்தாலும் அது சரியாகிடும். ஒரே ஒரு காரணம் நீங்கள் பண்ணணும், எந்த குழந்தை பிறந்தாலும் பகவான்கிட்ட சொல்லி கிருஷ்ணன்ட்ட சொல்லிட்டு இது மாதிரி சொல்ல நல்லபடியாக குழந்தை பிறக்கட்டும், அது உனக்காக தான் உங்களுக்கு பிறக்கிறது, நான் என்ன குப்பர்ஷம் அது அந்த இல்லாமல் அது நல்லபடியாக பண்ணணும், நல்ல ஆரோக்கியமான பிரார்த்தனை பண்ணுங்க. அது கிருஷ்ணனுடைய இது உங்களுக்கு தெரியணும்னா அதை பண்ணினா பல ஆரோக்கியம். குடும்பத்தில் பாதிப்புகள்ன்றது ஒன்றும் கிடையாது. கர்மத்தை அனுபவிக்கிறதுக்கு அந்த அமைப்பை வச்சுருக்கான். நம்மளே பண்ணி தான் பண்ணாதான் ஒரு நாளே பண்ண முடியாது. அதனால் புரிஞ்சிக்கணும். ஆரம்பத்திலேயே உன் தயவு நல்ல கூட பிறக்கணும்னு பிரார்த்தனைலாம் பண்ணுங்க. பிறக்கிறதுக்கு திருமணம் நல்ல பண்ண வரணும் வேண்டிக்கோங்க. அதெல்லாம் பண்ணுறது நல்லது. அது பண்ணும்போது குடும்பத்தில் யாரையும் பகைச்சிக்காதீங்க, விட்டு கொடுத்து போவோம் நல்லது. அது ஏன் விட்டு கொடுத்தோன்னா வந்து அகங்காரத்தை பண்ணினா பிரச்சனை தான் வரும். ஆக எல்லாம் கொடுக்கும்போதே கைமீறி போகாமல் இருக்கணும்னா உங்கள் சாமர்த்தியம் கைகூடணும் தான். அந்த 3 மாதம் ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி ஒரு இல்லை, அந்த இந்த 4-3 மாதத்தில் உங்களை புரட்டாசியில் இது வைக்கிற முடிவு எடுத்து சனி இத்தனை விஷயங்கள்லாம் வரும்போது செமைப்பாக உங்களுக்கு செம்மைய லைஃப்பில் மேலே போயிட்டே இருப்பீங்க. எக்ஸ்பிரஸ் அந்த மாதிரி போகும் வேக வாழ்க்கையில் தடம் புரண்டு போகிறது இனிமே கிடையாது. வீணான கவலைகளாகி கும்பத்துகளாகி நாசமாகிறது கிடையாது. தேவையில்லாத விசனத்துக்காளாகக்கூடிய சில வியாதிகளில் மர்ம நோய்களில் தாக்காது. இத்தனை இருக்குது. அப்புறம் பணம் சம்பாதிச்ச பணம் நாசமாகாது. வெளிவிட்டார் பழக்க வழக்கங்கள்ல நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தாலே போதும்.
அதை மோகிச்சு போய் தலையை உள்ள வச்சுன்னா கழுத்து தான் ஏற்படும். இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். உங்கள் சாமர்த்தியம். வெளிநாடு நன்னா இருக்கும், போனால் கூட பிரச்சனை ஒன்றும் இல்லை. நம்ம நாட்டு விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம தான் டாமினேட் பண்ணுவோம். அதனால் இங்கே இருக்கிறது நல்லது, அதான் சொல்ல, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இங்கே தான் பகவான் உரையிடம். இத்தனை விஷயங்கள்லாம் இருக்கும்போது இந்த மிதுனத்துக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா விதம் வாழ்க்கையிலும் வரும். அந்த அல்பத்தனமாக ஆயுசு சுற்று போகிறது அல்ப ஆயுசு கிடையாது. இன்னொன்று வியாதியிலேயே சுற்றி சுற்றி வந்து செத்து போகிறது கிடையாது. இன்னொன்றுன்னா ஒருத்தர் சண்டை போட்டு மண்டை வச்சு செத்து போகிறது கிடையாது. காரகவாசம் வீணான ஜெயில் தண்டாலும் அதிகம் இருக்காது. இதெல்லாம் இந்த நிறைய இருக்குது இந்த வருஷம் குரு பெயர்ச்சியில். அதனால் இதெல்லாம் பார்க்கும்போது அருமையான வாழ்க்கை கடைசி வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லி, மேலும் இந்த குரு விசுவாச வருஷத்தில் சித்திரை மாதத்துலாம் போயிடும். அதனால் அந்த ஒரு காலகட்டம் வரைக்கும் எல்லா விதமான ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய நிலைமை தான் எல்லாருக்கும் இருக்கும் சொல்லி வாழ்த்து அமைகிறேன்.